நான் வந்து இளைஞர்களை குறை சொல்லலை, அவங்களுடைய ப்ரையாரிட்டி டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் வந்து நாட்டுக்காகவும் நம்ம இருக்கணும், ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஒரு முனைப்பு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன் பாருங்க, நான் ஒரு கடந்த ஒரு ஆறு மாதமாக நான் சில நிகழ்வுகளை ரொம்ப குறிப்பாக உன்னிப்பாக கவனிச்சுட்டு வரேன். நான் ஏதோ வந்து இப்போ நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி பாரத பிரதமரை நீ ரொம்ப போற்றுற புகழற அவரையே துதிபாடிட்டு இருக்காங்க மாதிரி, அதே மாதிரி இப்போ அண்ணாமலையும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க என்ன நான் இப்போ பேசணுன்னாக்கா. பட் இதுதான் உண்மை. என்ன அப்படின்னா, நான் கிட்டத்தட்ட கடந்த ஒரு நான்கு ஆறு மாதங்களாக கவனிச்சுட்டு வரேன். அவர் சும்மா இல்லை, அவர் பின்புலத்தில் எதோ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா, பல என்ஜிஓக்கள் அதில் முனைப்பாக பயங்கரமாக பங்கெடுத்து செய்கிறார். எங்கே குறிப்பாக அவர் எடுத்து செய்கிறாருன்னா இளைஞர்கள் மத்தியில். அதுலேயும் குறிப்பாக எதை பற்றி செய்கிறாருன்னா ரூரல் எக்கானமி. நான் சொல்கிறேன், ரூரல் எக்கானமி தான் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் வரப்போகுது.